ஓம் அகத்தீசாயனம். ஓம் ஸ்ரீகாக புஜேந்திர தேவாயனம். ஓம் சரவணபவாயனம். தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயனம். ஆதிபராசக்தி அன்னை அருள் பெற்ற அடியவன் விஜயகுமார் எனும் மகன் தனக்கும் மகனிவனால் உலக சேமத்துக்கு உருவாக்கப்பட்ட ஞான சக்தி ஊடகம் தனக்கும் குரோதி ஆண்டு வைகாசி திங்கட்கான சந்திர பகவானின் ஜீவநூல் ஆசி விளக்கம். ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் ஞானமதில் சந்திர பகவான் ஞானம் நாட்டிடுவேன் ஆதிபராசக்தி அருளாளன் வருகையோடு இளமை நாம சீடன் கேட்க வல்லமைபட இவன் வளர்க்கும் ஞானசக்தி ஊடகம் வலைதள சேவையில் வளர்ந்தோங்கி உலக சேமம் உயர்வாக புரிய வலவனும் உலகமெல்லாம் சேவையாற்ற வல்லமை கூடிட குரோதி விடை திங்கட்கான ஆசி விளக்கத்தை சந்திர பகவான் ஞானம் ஆற்றல் பட ஜீவ ஏட்டில் அருளுவேன். மகனிவன் வளங்கள் காண ஆசி மண்ணுலகில் மகா சூட்சமங்கள் அறிந்துணர்ந்து மிகைபட அருளும் பொருளும் மேலான நிலையும் அடைய என் ஆசி பலன் உண்டு. பலமுற ஞானசக்தி ஊடகம் பழுதின்றி தர்ம ஞான விஷயங்களை சலனமர உலகோர்க்கு தந்தளித்து சர்வபலமாய் ஆன்மீக ஞான வழிகாட்டல் அளவிலா சிறந்து அறிவு தெளிவூட்டும் ஞானங்களை வழங்கி ஆற்றல் பட அன்பர்கட்கு மெய்ஞான வழிகாட்டி அகிலத்தில் மேலும் மேலும் வளரவும் உயரவும் தர்ம நெறிகளைக் கொண்டு இந்த கலியில் தக்க வழிகாட்டி உலக மக்களுக்கெல்லாம் சிந்தைபட ஞானமுடு முதிர்வும் சிறப்பறிவும் சித்திக்கான வழிகாட்டலும் சூட்சமமாய் அருளி சுருதிபடி நன்மைகள் செய்துவா உலகெல்லாம் சிறக்க பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தே இன்னவனோடு இவன் குடிக்கும் இவன் மக்கட்கும் ஆற்றல் பட கல்வி கேள்வி ஞானமோடு சர்வ பாதுகாப்பு சந்திர பகவான் என் பரிபூரண ஆசி. ஞானமோடு மகனிவன் தனபலமும் நம்பிக்கையுள்ள உயர்மாந்தர்கள் தொடர்பும் கூடி ஞானவானாய் ஞானிகளும் மகன் தனக்கு அருளுகின்ற நல்மகனாய் சிறந்தோங்க சந்திர பகவான் என் பரிபூரண ஆசி உண்டு. ஊடகமும் மகனிவன் உயர்வாக்கம் சிறந்தோங்க பரிபூரண ஆசி. ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்றே. சுபம்.